இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியில நிறைய வித்தியாசமான கதைக்களத்துல சீரியல்கள் ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்கு. அப்படி கடந்த ஜனவரி 27ஆம் தேதி ஒளிபரப்பாக தொடங்கின ஒரு serial தான் அய்யனார் துணை தொடர். நிலா அப்படின்றவங்க தன்னோட பெற்றோர்களோட வற்புறுத்தலால பிடிக்காத திருமணத்துக்கு தள்ளப்படுறாங்க. அவங்ககிட்ட இருந்து தப்பிக்க நிலா ஒரு பொய் கல்யாணம் செய்ய அந்த வாழ்க்கையில பல விஷயங்களை சந்திச்சுட்டு வராங்க. இப்போ கதையில நிலா தனியா வீடு தேடி செல்ல சோழன் வழக்கம் போல தில்லாலங்கடி செஞ்சு அவங்கள திரும்பவும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வராரு. சூப்பர் கதைக்களத்தோட ஒளிபரப்பாகிட்டு வர இந்த கதையில நியூ என்ட்ரி வந்திருக்காங்க. கார்த்திகாவோட அப்பாவா பாரதி மோகனும் பல்லவனுக்கு ஜோடியா திவ்யா விஜயகுமார் என்ட்ரி கொடுத்திருக்காங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.